மகாபெரிவா சரணம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு நமக்கு சொல்லுவாங்க. ஏனென்றால் ஒவ்வொரு பிறவியிலும் நாம் ஏதேதோ பிறவி எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். எப்பொழுது நாம் மனித பிறவி எடுக்கிறோமோ அப்பொழுதுதான் நமக்கு இந்த பகவானை அடையக்கூடிய சந்தர்ப்பம் மிக அருகில் இருப்பதாக நினைக்கப்படுகிறது. ஏனென்றால் நமக்கு ஆறறிவு உள்ளதில்லையா? அப்பொழுது நம்மால் அந்த பகவானை நினைக்க முடியும், அவன் புகழை கேட்க முடியும், அவனுக்கு கைங்கரியங்களை செய்ய முடியும், அவனுடைய திருத்தலங்களுக்கு சென்று தொண்டு செய்ய முடியும். எப்படியெல்லாம் சொல்லப்படுகிறது. இப்படி பல பிறவிகள் இருந்தாலும் நாயாக பிறவி எடுப்பது அப்படிங்கிறது மிகவும் கொடியது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருமுறை ராமாயணத்தில் அற்புதமான ஒரு காட்சி, இந்த நாய் பிறவி எப்படி கிடைத்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு காட்சி. அந்த காட்சிக்குள் சென்றால் இந்த பிறவி எதனால் ஏற்பட்டது அப்படின்னு நமக்கு தெரியும். ஆக ஒவ்வொரு பிறவிக்கும் எத்தனை காரணங்கள் இருக்கிறதுன்னு நமக்கு தெரியும். ஒருமுறை ராமனிடம் ஒரு நாய் ஒரு குறையை சொன்னதாம். ஒருவரின் மேல் அது என்ன சொல்லுது, புகார் அளிக்கிறது. என்ன அளிக்கிறது என்றால், என்னுடைய ஒருவர் என்னை கல்லால் அடித்து விட்டார் பிரபு அப்படின்னு சொல்லிட்டு, யார் உன்னை அடித்தார்னு, இதோ இந்த துறவிதான் என்னை கல்லால் அடித்து விட்டார். அடித்தது மட்டும் கிடையாது, அடித்து என் காலையும் உடைத்து விட்டார், அதற்கு நியாயம் கேட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னவொடனே அந்த துறவிகிட்ட கேட்டாராம், எதற்காக நாயை கல்லால் அடித்தீர் அப்படின்னு கேட்டாராம். பிரபு, இந்த நாய் என்னுடைய உணவில் வாய் வைத்தது, பசியுடன் இருந்த எனக்கு கோபம் வரும் இல்லையா, அதனால் கல்லால் எறிந்தேன் என்றார். வேடிக்கையாக இருக்கிறது. ஐந்தறிவு ஜீவன் மீது கல்லை எறிந்தால் பாவம் அல்லவா, அதற்கான தண்டனை அளித்தே தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராமர் ஒரு கணம் யோசிக்கிறாரு. அடுத்தது நாயிடமே கேட்டாராம், இந்த தண்டிக்கும் பொறுப்பை உன்னிடமே ஒப்படைக்கிறேன், நீயே சொல் என்ன தண்டனை கொடுக்கலாம் என்று. ஒன்றும் செய்ய வேண்டாம் பிரபு, நன்றி இந்த இதை எனக்கு சொன்னதற்காக. இவரை ஒரு சிவன் கோயிலின் நிர்வாக அதிகாரியாக ஆக்குங்கள், இதுவே தண்டனை அப்படின்னு சொன்னதா. எல்லாருக்கும் தூக்கி வாரி போட்டுச்சு. என்னடா ஏதோ தண்டனை கொடுக்குன்னு பார்த்தா ஒரு சிவன் கோயிலில் அதிகாரியை போட சொல்லுதேன். ஆனால் இதற்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? மக்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ராமனிடம் கேட்கிறார்கள். ராமன் நாயிடமே கேட்கிறார், எதற்காக நீ இப்படி சொன்னாய், இதற்கு என்ன காரணம், நாங்கள் தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னே, மக்களே, சிவன் கோவிலில் அதிகாரியாக பணிபுரிவது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா முள்ளின் மீது நிற்பது போல. ஏன் அப்படின்னா ரொம்ப சிரமமான வேலை. அதாவது சிவன் கோவில், மடம், கிராம நிர்வாகத்தில் தவறு செய்யும் அதிகாரிகள், பசு, அந்தணர், அனாதைகளின் செல்வத்தை அபகரிப்பவர்கள், அரசரிடம் இருந்து கொண்டு அவரிடம் வரும் யாசகர்களை தடுப்பவர்கள், அந்தணரின் போஜன பொருட்களை அபகரிப்பவர்கள் எல்லாம் இவங்களுக்கெல்லாம் மறுபிறவியில என்ன கிடைக்கும் தெரியுமா?
நாயாக பிறப்பார்கள். சென்ற பிறவியில் நான் ஒரு மடாதிபதியாக இருந்தேன். அப்போது செய்த தவறுக்காகத்தான் இப்பொழுது நாயாக பிறந்துள்ளேன். எனவேதான் துறவிக்கு இப்படி ஒரு தீர்ப்பை வழங்கினேன். இந்த பிறவியில் என் பாவத்தை ஏற்றுக்கொண்ட துறவி சிவன் கோவில் நிர்வாகியாக இருந்தாலும் தீவினை காரணமாக மீண்டும் பாவம் செய்து நாயாக பிறப்பார். அதனால தான் அவருக்கு ஒரு தண்டனை எப்படி நான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னதான். அப்ப பார்த்தீங்களா, ஒரு கோயில்ல ஒரு பொறுப்பாக இருந்தாலும் அந்த பொறுப்பு அப்படிங்கிறது முள்ளின் மீது நிற்பது போல அதை நாம் நேர்மையாக செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றாலும் ஏதாவது ஒரு சிறு பிழை செய்திருந்தாலும் கூட நமக்கு இப்படி ஒரு பிறவி கிடைக்கும் என்று சொல்கிறது மகாபெரியவாச்சரணம்.